தமிழகத்துல பாஜகவுக்கு இடமே இல்லை இங்க தாமரை மலராது இல்ல அவர் அடிக்கடி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு தனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் பதில் அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லது இல்லை தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இந்த வெற்றிக்காக உழைத்த பிரச்சாரம் செய்த அத்தனை தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய கழக பொறுப்பிலே இருக்கக்கூடிய அத்தனை வகிக்கும் தூத்துக்குடியின் உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல எல்லாவற்றையும் மீண்டும் என்னோடு என் மீது இந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்து மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தூத்துக்குடியுடைய மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்துல பாஜக இடமே இல்லை என்பதை இங்க தாமரை மலராது அப்படிங்கிறது மிக தெளிவாக தமிழக மக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் அதனால நிறைய பேர் கனவோட இருந்தார்கள் அந்த கனவெல்லாம் தெளிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழ்நாட்டிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக எல்லா ஒவ்வொரு இந்தியனும் இங்கே எதிர்பார்ப்பது போல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் ஆனால் இன்று மாலை இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் இருக்கிறது அங்கேதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும் வீட்டுகள் <laughs> மீட் அதாங்க இங்க தாமரம் மலராதுன்னு தெளிவுபடுத்தி இருக்காங்க இல்ல அவர் அடிக்கடி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு பனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன் அவருக்கு பதில் சொல்றேன் அதை கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லது இல்லை அவங்க அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக இன்னைக்கு மக்கள் வந்து அவர்களுக்கு தண்டனை தந்து கொண்டிருக்கிறார் இல்லைங்க பிரதமருக்கே வந்து முதல் நான்கை சுற்றுக்களை வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தார்மீக இந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று விலக வேண்டும் என்று வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது அரசியலிலே வந்து புதுசான ஒரு விஷயம் இல்லை நிச்சயமா செய்யலாம் Daily, taste the daily.